கடந்த காலங்களில் இந்தியாவில் உள்ள ஏழை மக்கள், குறிப்பாக கிராமப்புறங்களில் வசிக்கும் மக்கள் விறகு, நிலக்கரி மற்றும் சாணம் போன்ற பாரம்பரிய எரிபொருட்களை பயன்படுத்தி சமைத்தனர். இதனால் பெண்கள் சுகாதார பிரச்சனைகளையும் எதிர்கொண்டனர். இந்த நிலையில் நாடு முழுவதும் ஏழை மக்களுக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கும் பிரதமரின் உஜ்வாலா யோஜனா திட்டத்தை திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 2016ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி தொடங்கி வைத்தார்.
उज्ज्वला योजना ने देश के जितने लोगों, जितनी महिलाओं का जीवन रोशन किया है, वो अभूतपूर्व है। ये योजना 2016 में।
உஜ்வாலா திட்டம் பெண்களை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் வலுவூட்டியுள்ளது. மேலும் உஜ்வாலா திட்டம் பெண்களின் பாதுகாப்பை அதிகரித்துள்ளது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மூலம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள கிராமங்களுக்கு மக்களிடையே நேரடியாக சென்று பிரதமரின் உஜ்வாலா திட்டம் மூலம் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் இலவசமாக கேஸ் இணைப்பு பெறுவது எப்படி என்று விளக்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டம் மல்லியம்பத்து சோம்பரசம்பேட்டை அதவத்தூர் கிராமத்தில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சியின் மூலம் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து வரப்படுகிறது. பிரதமரின் உஜ்வாலா யோஜனா மூலம் இலவச கேஸ் இணைப்பு பெறுவது எப்படி என்பது குறித்து கேஸ் ஏஜென்சி மேனேஜர் சுதாகர் கூறும்போது,
அதிகபட்சமாக ஒரு 1500 கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம் பிரதம மந்திரி மோடி உஜ்வாலா ஸ்கீம்லேருந்து. இதனால் வாங்கிய மக்கள் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் அவங்களுக்கு மாதம் வந்து மானியம் வந்து உஜ்வாலா திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக 350 ரூபாய் மானியம் வந்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேயே தர மாதிரி மோடி உஜ்வாலா ஸ்கீமில் வருது. அவங்களுக்கு எலிஜிபிள் வந்து அவங்களோட Aadhaar card, family Aadhaar card, எல்லாத்தோட ஆதார் கார்டும், ஃபோட்டோ 2, bank passbook xerox, ration card xerox, community certificate. ஃபேமிலியில் 5 பேர் இருந்தாங்கன்னா அவங்களோட ஒருத்தவங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். ஏற்கனவே ஆல்ரெடி கனெக்ஷன் அவங்க ஃபேமிலியில் இருந்துச்சுன்னா திரும்பவும் கிடைக்கிறது கஷ்டம். உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வாங்குறது மெயின் பர்பஸு ஃபேமிலியில் கனெக்ஷன் இல்லாமல் இருக்கவங்களுக்கு மெயினாக இவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கனெக்ஷன் கொடுக்குறாங்க.
விறகு அடுப்பில் எரிப்பதால் பலவிதமான நோய்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்த நிலையில் இலவச கேஸ் இணைப்பு திட்டம் கொண்டு வந்த மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்து பெண்கள் கூறும்போது,
அடுப்பில் யூஸ் பண்ணப்போ எங்களுக்கு கண் எரிச்சல், புகை இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த சிலிண்டரை யூஸ் பண்ணுறதுனால எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. மழை காலத்துலலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு டிஃபன் கட்டி கொடுக்குறதுக்கு. இப்போ சிலிண்டர் இருக்கிறனால எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
கேஸில் எரிச்சதுனால எங்களுக்கு நல்லாயிருக்கு. இவ்வளோ நாளாக புகையில எரிச்சதுனால எங்களுக்கு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கெட்டு போயிடுச்சு, நுரையீரலெல்லாம் பாதிச்சிருச்சு புகை போய். இப்போ கேஸில் சமைக்கிறனால எங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குது. ரொம்ப நன்றி.
முன்னாடியெல்லாம் அடுப்பு எரித்தோம். இப்போ வந்து கேஸில் இப்போ கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியுது. பிள்ளைங்களும் பள்ளிக்கூடம் போகுது, வீட்டுக்காரவங்களும் வேலைக்கு போகிறாங்க, பிள்ளைங்களும் வேலைக்கு போகுது, மருமகளுங்களும் வேலைக்கு போகுது.
பிரதமரின் உஜ்வாலா யோஜனா மூலம் நகர்ப்புற பெண்களை விட கிராமப்புறத்தை சேர்ந்த கோடிக்கணக்கான பெண்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.